Hello everyone, I am Parthiban. Welcome to SAP ViEWS. இன்றைக்கி டேட்டு 15/3/2025. இந்த வீடியோவை நைட் ஒரு 8:15க்கு உங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறேன். இப்போ NEET UG 2025க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸில் தஞ்சாவூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் நீங்கள் சேர்ந்து படிக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான state rank, communal rank, NEET score இதெல்லாம் 2024இல் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். SAP ViEWS YouTube சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா NEET UG 2025னுடைய கடைசி நாள் செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற மார்ச் 2026 வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸ், நோட்டிஃபிகேஷன்ஸ், அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நம்ம சேனலில் வந்துடும். இப்போது தஞ்சாவூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் படிக்கிறதுக்கு தேவையான state rank, communal rank, NEET score என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் 92.5% ஸ்டேட் கோட்டாவில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஓசி கேட்டகிரிக்கு லாஸ்ட் இயர் ஸ்டேட் ரேங்க்கு 698 ஸ்டேட் ரேங்க்கும், அதே போல் நீட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 668க்கு க்ளோஸ் ஆச்சு. பிசி கேட்டகிரிக்கு 1178, 1178 state rank, communal rank 769, NEET score 655. BCM கேட்டகிரிக்கு state rank 1440 state ரேங்க்கும் communal rank 64க்கும் சீட் கிடச்சிருக்குது. நீட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 650. எம்பிசி கேட்டகிரிக்கு 1361 ஸ்டேட் ரேங்க்குக்கும் கம்யூனல் ரேங்க் 269க்கும் சீட்டு கிடச்சிருக்குது. நீட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 651 வரைக்கும் எம்பிசி கேட்டகிரிக்கு கிடச்சிருக்குது. எஸ்சி கேட்டகிரிக்கு 7312 ஸ்டேட் ரேங்க்குக்கும் கம்யூனல் ரேங்க் 367க்கும் நீட் ஸ்கோர் 569க்கும் சீட்டு கிடச்சிருக்குது. எஸ்சிஏ கேட்டகிரிக்கு 10,279 ஸ்டேட் ரேங்க்குக்கும் கம்யூனல் ரேங்க் 44க்கும் நீட் ஸ்கோர் 535க்கும் 2024இல் சீட்டு கிடச்சிது. எஸ்டி கேட்டகிரிக்கு 10,177 ஸ்டேட் ரேங்க்குக்கும் கம்யூனல் ரேங்க் 17க்கும் நீட் ஸ்கோர் 536க்கும் கட் ஆஃப் க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் உங்களுக்கு சேர்ந்து படிக்க விருப்பம் அப்படின்னா 2025இல் இந்த நீட் ஸ்கோரை விட்டுருங்க. நம்ம எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். கம்யூனல் ரேங்க்கும் ஸ்டேட் ரேங்க்கும் இதுக்குள்ளே இருக்குது, இங்கே இருக்கிற நம்பருக்குள்ளே இருக்குது. நீங்கள் அந்த ரேங்க்குள்ளே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் 2025-26 கல்வியாண்டில் நீங்கள் வந்து தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து படிப்பதற்கான ரேங்க்கு மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் தமிழ்நாட்டில் இருக்கிற அடுத்தடுத்த கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கிறது Madras medical college, Stanley medical college, Kilpauk medical college, அதுக்கப்புறம் மதுரை மெடிக்கல் காலேஜ், கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ் பார்த்தாச்சு. இப்போ தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் வரைக்கும் பார்த்துருக்குறோம். நீட் ஸ்கோர் அப்படிங்கிறது எவ்ரி இயர் கட் ஆஃபில் மாறுபடும். எதனாலனா ஒவ்வொரு வருஷமும் கொஸ்டின் பேப்பர்னுடைய ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குது, அந்த ஸ்டாண்டர்டுக்கு மாணவர்கள் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களோ அதனை பொறுத்து தான் கட் ஆஃப் அப்படிங்கிறது மாறும். கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருக்குதுன்னா கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகும். கொஸ்டின் பேப்பர் டஃப் அப்படின்னா கட் ஆஃப் வந்து டிக்ரீஸ் ஆகும். இதுதான் வந்து சிம்பிள் லாஜிக். இப்போது நீட் 2025க்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். இது பார்த்திங்கன்னா பாஸ்ட் 4 இயர்ஸாக நம்ம வந்து இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம SAP ViEWS YouTube சேனலில் கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் எடுத்துக்கிட்ட மாணவர்கள் various government medical colleges all over Tamil Nadu and India, அது மட்டும் இல்லாமல் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜஸில் இருக்கிற கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸ், அதே போல் management quota seats, deemed university, இது மாதிரியான எல்லா இடங்கள்லையும் இப்போ ஃபஸ்ட் இயர்லேருந்து ஃபைனல் இயர் வரைக்கும் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கும் கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதனை பற்றிய முழு விபரத்தையும் பெற்றுக்கொண்டு கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். 1 or 2 doubts இருந்தாலோ ஆர் 1 to 1 counselling guidance தேவைப்பட்டாலோ ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான கைடன்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் NEET UG 2025க்கு நம்ம வந்து online test series and offline test series conduct பண்ணிகிட்ருக்குறோம். From 1 December 2024லேருந்து நிறைய மாணவர்கள் இதில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டுருக்குறாங்க. உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் வேணாலும் எழுதிக்கலாம், ஆஃப்லைன் டெஸ்ட் வேணாலும் எழுதிக்கலாம். 35 டெஸ்ட் அப்படிங்கிறது நம்ம ஸ்டார்டிங்கில் சொன்னோம். இப்போ 38 டெஸ்ட்டு கிராஸ் பண்ணி போயிட்டுருக்குது. இன்னமும் 50 நாட்கள் உள்ளன. இந்த 50 நாட்களில் மேக்ஸிமம் எவ்வளோ டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண முடியுமோ இது வந்து ஸ்டூடெண்ட்ஸினுடைய விருப்பத்தின் பேரில் நம்ம வந்து அப்லோட் பண்ணிடுவோம். உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது, அதாவது கூடுதல் நேரம் கிடைக்கும்போது நீங்கள் இந்த டெஸ்ட்டை எழுதிக்கலாம். ஆஃப்லைனில் டெஸ்ட் எழுதுகிறவங்களுக்கு question paper, answer key, solution இதெல்லாமே நம்ம சென்ட் பண்ணிடுவோம். OMR ஷீட்டும் சென்ட் பண்ணிடுவோம். ஆன்லைனில் நீங்கள் டெஸ்ட்டை சப்மிட் பண்ணோன்னே அவுட் ஆஃப் 720க்கு உங்களுக்கு எவ்வளோ ஸ்கோர் அப்படிங்கிறது இமிடியேட்டாக ஸ்கோர் கார்டு உங்களுக்கு வந்துடும். கரெக்டான கொஸ்டினுக்கு +4 மார்க், தவறான கொஸ்டினுக்கு -1, அன்அட்டம்ப்டட் கொஸ்டினுக்கு 0 மார்க்ஸ் கால்குலேட் பண்ணி வந்துடும். இதுக்கான சார்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3000 ருபீஸ். தேவைப்படுறவங்க உங்களுடைய கூடுதல் நேரத்தை இந்த மாதிரி டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுடைய ஸ்கோரையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, நீங்கள் டே ஸ்காலராக ஒரு கோச்சிங் சென்டரில் படிச்சுக்கிட்டு இருந்தாலோ, இல்லை ரூம் எடுத்து படிச்சுட்டு இருந்தாலோ, வீட்டிலிருந்து டே ஸ்காலராக போயிட்டு வந்தாலோ, செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களாக இருந்தாலும் உங்களுடைய எக்ஸ்ட்ரா டைமில் நீங்கள் வந்து உங்களுடைய ஓன் ஷெட்யூல் ஆகட்டும், இல்லை கோச்சிங் சென்டருடைய ஷெட்யூல் ஆகட்டும், டிஸ்டர்ப் ஆகாமல் நம்ம வைக்கிற டெஸ்ட்டை நீங்கள் எழுதி கொள்ளலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதனை பற்றிய முழு விவரத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day.